சாந்தி, சாந்தி,
ராஜா, நீங்களா?
ஏன் சாந்தி அதிர்ச்சியா இருக்கா? உன்னை பார்க்காம என்னால வாழ முடியாது சாந்தி. என்னை ஏத்துக்க சாந்தி.
ராஜா, நான் இன்னொருத்தரோட மனைவி. அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நானே வாழ்க்கைங்கிற நெருப்புல வெந்துகிட்டு இருக்கேன். நீங்களும் என்ன மேல மேல சாகடிக்கணுமா?
ஏன் சாந்தி, அதிர்ஷ்டம் இல்லாத அந்த பாவியோட முகத்தை பார்க்க அருவருப்பா இருக்கா? சொல்லு சாந்தி.
ஐயோ கடவுளே, என்ன வார்த்தையால கொல்லாதீங்க. நானே நொந்து நொந்து செத்துட்டு இருக்கேன். மேல மேல நீங்க பேசி என்ன சாகடிக்காதீங்க.
சாந்தி, இந்த நெருப்புல நடக்கிற வாழ்க்கை உனக்கு வேண்டாம் சாந்தி. வா சாந்தி, நம்ம இந்த ஊரை விட்டே போயிருவோம். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் சாந்தி.
இங்க பாருங்க ராஜா, நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. ஆனா நான் இன்னொருத்தரோட மனைவி. அவருக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களோட வரத்துக்கு நான் அவ்வளவு கேவலமானவ இல்ல. தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோங்க.
சாந்தி, நான் வேற ஒருத்தனா இல்ல சாந்தி. உன்னை ஏன் நினைச்சுக்கிட்டு உன் நிழலிலேயே வாழ்ந்துட்டு இருக்க பாவி சாந்தி, நான் பாவி.
ராஜா, சாந்திங்கிற அதிர்ஷ்டம் இல்லாத பேரை நீங்க மறந்துட்டு ஒரு சாந்தமான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கை சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கும். தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க ராஜா.
அமைதி, அமைதிக்கு மறுபேரு சாந்தி தான் இருக்கும்போது அந்த சாந்தி நீ இல்லாம எனக்கு ஏது சாந்தி அமைதி?
நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு அமைதி கிடைக்கும்.
அமைதி கிடைக்கும், நிரந்தரமான அமைதி கிடைக்கும் இல்லையா சாந்தி?
ராஜா,
ஏன் சாந்தி, இந்த உலகத்துல எந்த காதலனுமே வாழ்ந்துடாத வாழ்க்கை வாழலான்னு சொன்னியே, அத்தனையும் வாய்மொழியா போச்சு இல்ல?
நானும் அப்படிதான் வாழணும்னு ஆசைப்பட்டேன் ராஜா. ஆனா விதிதான் நம்மள பிரிச்சிருச்சே. நான் என்ன பண்ணுவேன்?
சாந்தி, உனக்கு அடுத்த பிறவிலையாவது நம்பிக்கை இருக்கா? சொல்லு சாந்தி.
ஏன் ராஜா, ஏன் இப்படி கேக்குறீங்க?
அடுத்த பிறவிலையாவது நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா வாழலான்னு தான் சாந்தி.
ராஜா, நிச்சயம் அப்படி ஒரு பிறவி இருந்தா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்.
அடியே சாந்தி, 10 நிமிஷம் படுக்கிறதுக்கு 10 நிமிஷம் போட்டியாடி. உன்னோட காதல் விஷயத்த உன் புருஷங்கிட்ட சொன்னா உன்னோட வாழ்க்கை சீர்கட்டு சின்ன மாடி.